ஓம் குருவே எல்லாம். பெற்ற தாய் தந்தையும் கற்பித்துக் கொடுத்த குருமார்களையும் பொற்பாதம் பணிந்து வணங்குகின்றேன். ஸ்ரீ அத்ரிமகர்ஷி ஜோதிட குருகுலம் மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் சார்பிலும் Astro Selva Tv நேயர்கள் சார்பிலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்வது உங்கள் சிவகாசி செல்வ கணேசன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது, நாம் வாங்க இருக்கும் அல்லது வாங்கியிருக்கும் மனை அல்லது வீடுகளில் ஏற்படக்கூடிய இடதோஷத்தினில் ஒரு வகையான சல்லிய தோஷத்தினை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த சல்லிய தோஷம் என்பது எதனால் ஏற்படுகின்றது, ஏன் ஏற்படுகின்றது, இதனை ஜோதிட ரீதியாக கண்டறிய முடியுமா, மேலும் இதற்கு பரிகாரம் உண்டா, அவ்வாறு உண்டு எனில் இதை எவ்வாறு பரிகாரம் செய்வது, யார் செய்வது, எப்பொழுது செய்வது, எப்படி செய்வது என்பதை பற்றி முழுமையாக மிக எளிமையாக விளக்கங்களுடன் பார்க்க இருக்கின்றோம். ஆக பதிவினை முழுமையாக பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இது போன்ற ஆன்மீக மற்றும் ஜோதிட தகவல்களை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள நம்மளுடைய Astro Selva Tv சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்குமாயின் லைக் செய்து கொள்ளுங்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை ஷேர் செய்து விடுங்கள். வாங்க பதிவுக்குள்ளக்க போகலாம். இந்த சல்லிய தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சல்லிய தோஷம் என்பது நீங்கள் வாங்கியிருக்கும் அல்லது வாங்கி இருக்கக்கூடிய மனை அல்லது வீடுகளில் ஏற்படக்கூடிய ஒரு விதமான தோஷங்க. இந்த மனை அல்லது வீடுகளில் பூமிக்கடியில், அதாவது அவங்களுடைய நிலத்திற்கு கீழே இருக்கக்கூடிய ஒருவித துர்குண தோஷம் உள்ள பொருட்களினால் ஏற்படக்கூடிய கடுமையான தோஷத்தினை பெயரே சல்லிய தோஷம் ஆகும். அது அப்படி என்ன இந்த துர்குண தோஷம் உள்ள பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்த விலங்குகளின் எலும்புகள், குறிப்பாக பன்றிகளின் எலும்புகள் இருப்பது, மனிதர்களினுடைய எலும்புகள் அல்லது மண்டை ஓடு இருப்பது, மேலும் அனைத்து ஜீவராசிகளின் தலைமுடிகளோ அல்லது நகங்களோ கிடப்பது, மேலும் செப்புத்தகடு, எந்திரத்தகடு, மாந்திரீக தகடு, இந்த மாந்திரீக பொருட்கள், அமானுஷ்ய பொருட்கள், இவைகள் எல்லாம் உங்கள் நிலத்தின் இருப்பது, அதனால் ஏற்படக்கூடிய கடுமையான தோஷத்தின் பெயரே சல்லிய தோஷம் ஆகும். இந்த சல்லிய தோஷம் என்னங்க செய்யும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சல்லிய தோஷம் இந்த மனை வாங்கிய நபருக்கு அல்லது மனை வாங்கிய நபர்களின் வீட்டில் உள்ள பெரியவர்கள் அல்லது வயதில் அனுபவமிக்க பெரியவர்களுக்கு உடனடியாக கண்டத்தினை, உயிருக்கு நிகரான கண்டத்தினை கொடுக்கின்றது. திடீரென்று விபத்து ஏற்படுகின்றது, பொருளாதார சரிவினை சந்திக்கின்றார்கள். மேலும் இவர்கள் உடல்நலத்துடன் இருப்பதில்லை, உடல்நலத்திற்காக அதிகப்படியான செலவினை செய்யக்கூடிய சூழல் ஏற்படுகின்றது. ஏன் எதற்கு என்று தெரியாமல், இது எதனால் நடக்கிறது என்று புரியக்கூட முடியாமல் பலவிதமான சிக்கல்களும் மனக்குழப்பங்களும் நிம்மதியில்லாத நிலையும் ஏற்படுகின்றது. இந்த தோஷமானது கடுமையான பாதிப்பினை செய்கின்றது. இந்த மனையினில் வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்தவுடன் இது போன்ற பாதிப்புகள் உடனடியாக நடப்பதனை நாம் தெரிந்து கொள்ளலாம். மேலும் இந்த வீடு கட்டுவதற்கு பணம் தருகிறேன் என்று சொன்னவர்கள் தரமாட்டார்கள். பாதி வரை கட்டிவிட்டு அப்படியே நிற்கக்கூடிய சூழல் ஏற்படும். மேலும் இந்த வீட்டினை பேங்க்ல லோன் கேட்டோம்னா லோன் கிடைக்காது. இது போன்ற சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் இந்த தோஷம் அதிகமாகவே கொடுக்கின்றது. ஆக இப்பேற்பட்ட இந்த தோஷத்தினை நாம் ஜோதிடத்தின் மூலமாக எவ்வாறு கண்டறிவது என்று பார்த்தோம் என்றால், ஒருவனுடைய பிறப்பு ஜாதகத்தின் மூலம் இந்த சல்லிய தோஷத்தினை கண்டறிய முடியுமா என்றால் கண்டறிவது என்பது அவ்வளவு எளிதல்ல என்பதே என்னுடைய பதிலாகும். ஏனென்றால் ஒருவனுடைய ஜனன ஜாதகத்தின் அவருடைய ஜனன லக்னத்திற்கு நாலாம் பாவகம் என்பது அவருக்கு கிடைக்கக்கூடிய மனை அல்லது வீடுகளின் நிலையினை பற்றியும் கொடுப்பினை பற்றியும் குறிப்பாக கொடுக்கின்றது. ஆக ஒருவனுடைய ஜனன ஜாதகம் என்பது அவரினுடைய கொடுப்பினையை சொல்ல இருக்கின்றதே ஒழிய அந்த வீடு அல்லது மனைகளில் இருக்கக்கூடிய தோஷத்தினுடைய நிலையினை துல்லியமாக சொல்ல அறிய முடியுமா என்றால் அது கேள்விக்குரியதாக தான் இருக்கின்றது. இதை எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதற்கு ஜோதிடத்தின் ஒரு அம்சமாக கருதப்படக்கூடிய பிரசன்னங்களின் மூலம் இதை தெளிவாக நீங்கள் துல்லியமாக கண்டறிய முடியும். முப்பத்தாறு வகையான பிரசன்னங்களில் ஏதேனும் ஒரு வகையான பிரசன்னங்களின் மூலம் நீங்கள் தாராளமாக இதனை கண்டறிந்து பயன்படுத்தி கொள்ள முடியும். உதாரணமாக இதை பிரசன்னங்களின் மூலம் எவ்வாறு கண்டறிவது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு இந்த தோஷமுள்ள மனையினை ஒருவர் வாங்கியிருக்கிறார் அல்லது ஏற்கனவே வாங்கிவிட்டார், இல்லை வாங்க போகிறார் என்றால், அவர் பிரசன்னம் பார்க்க வரும் பொழுது, அதாவது சோழி பிரசன்னத்தினை பார்க்க வருகின்ற பொழுது, அந்த சோழி லக்னத்திற்கு பாதகஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் நாலாம் இடத்தில் இருந்தாலும், அந்த சோழி லக்னத்திற்கு நாலாம் அதிபதி பாதகஸ்தானத்தில் இருந்தாலும், சோழி லக்னத்திற்கு நாலில் அசுபர்கள் இருந்தாலும், சோழி லக்னத்திற்கு நாலில் வக்ர கிரகம் இருந்தாலும், இந்த சோழி லக்னத்திற்கு நான்கில் ஒரு இரு அசுப கிரகங்கள் இருந்து கிரக யுத்தத்தில் இருந்தாலும், பொதுவாக இந்த நான்காம் பாவகம் பதிக்கப்பட்டிருந்தாலும், இந்த நான்காம் பாவகத்தில் சனியும் அதனுடன் மாந்தியும் இருப்பது கடுமையான தோஷம் இருப்பதை சுட்டி காட்டுகின்றது. அதாவது பூமிக்கடியில் அதிகப்படியான காலங்களில் காலங்களாக இந்த தோஷம் நீடித்திருக்கின்றது என்பதனை இந்த நான்காம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி மாந்தியினுடைய தொடர்பு சுட்டி காட்டுகின்றது. ஆக இது போன்ற விஷயங்களை நீங்கள் பிரசன்னங்களின் மூலம் தெரிந்து தெளிவு பெற்றுக் கொள்ளலாம். இதற்கு பரிகாரம் உண்டா இல்லையா என்று பார்த்தோம் என்றால், நீங்கள் பா பிரசன்னம் பார்க்க வரும் பொழுது உங்களுடைய பிரசன்ன சோழி லக்னத்திற்கு, அதாவது வலிமை பெற்றிருக்கக்கூடிய குருவின் பார்வையோ அல்லது ஒன்பதாம் பாவகாதிபதியினுடைய பார்வையோ இருக்கும் பட்சத்தில் அதற்கு பரிகாரம் உண்டுங்க. இந்த சோழி லக்னத்திற்கோ அல்லது நாலாம் இடத்திற்கோ நாலாம் இடத்து அதிபதிக்கோ மகாபாதகாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய மகாபாதகாதிபதியின் பார்வையோ தொடர்போ இருக்கும் பட்சத்தில் நீங்க இதை பரிகாரம் செய்து சரி செய்ய முடியாது என்பதையும் அது சுட்டி காட்டுதுங்க. சரிங்க, இந்த சல்லிய தோஷத்திற்கு பரிகாரம் உண்டா? இந்த பரிகாரத்தை உண்டு அப்படின்னா நம்ம யார் செய்யணும், அதை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் உள்ள எஜமானர்களே தாராளமாக செஞ்சு கொள்ளலாங்க. இந்த பரிகாரத்துக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப நாளாக இருக்கக்கூடிய ஒரு ஞாயிற்றுக்கிழமையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த நாளில் உங்களுடைய எஜமானருக்கு சந்திராஷ்டமமும் வதைவைநாசிகமும் முடக்கு நட்சத்திரமாகவும் இல்லாமல் இருந்தால் ரொம்ப உத்தமமாக இருக்குங்க.
அப்படிப்பட்ட நாளை ஒரு ஞாயிற்றுக்கிழமை தேர்ந்தெடுத்து அன்னைக்கு காலையில் ஒரு பத்து மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளக்க உங்கள் மனை அல்லது வீட்டினுடைய வடகிழக்கு பகுதிகளில் ஒன்றுக்கு ஒன்று சதுரம், அதாவது ஒரு அடிக்கு ஒரு அடி சதுரத்தில் கொஞ்சம் ஒரு குழி தோண்டிக்கோங்க. அந்த குழி தோண்டி அதில் இருக்கக்கூடிய மண் எல்லாத்தையும் எடுத்து உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய குளம், ஆறு அல்லது கடல் இந்த பகுதிகளில் செய்ய அந்த செல்லக்கூடிய அந்த நீரில் போய் இதை நல்லா கரைச்சி விட்ருங்க. கரைத்து விட்ட பின்பு அங்கே இருக்கக்கூடிய கரையோரத்தில் இருக்கக்கூடிய அந்த மண்ணை ஒரு பகுதி எடுத்துக்கோங்க. அந்த நீரையும் புனித நீரையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு வந்துடுங்க. சரிங்களா? எடுத்துகிட்டு வந்து அன்று இரவு ஒரு ஒன்பது மணிக்கு ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை வைத்து அந்த குழியினை நிரப்பி இந்த பூஜையை நிறைவு செய்யலாங்க. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல அந்த குழிக்குள்ளக்க கஸ்தூரி மஞ்சளை போடணுங்க. அதுக்கு அடுத்தபடியாக பசும் கோமியத்தை ஊற்றணுங்க. அதுக்கடுத்து பசும் சாணம், பசும் நெய் இதெல்லாம் அதில் கொடுக்கணுங்க. அதுக்கு அடுத்தபடியாக இந்த சல்லிய தோஷத்தினை பிரதானமாக முறியடிக்கக்கூடிய மிக அற்புதமான பொருள் என்று சொல்லப்படக்கூடிய சுண்ணாம்பினை அதிகமாக அதில் சேர்க்கணும். சுண்ணாம்பு வந்து மிக முக்கியமான பங்கு வகிக்குது. அப்போ அந்த சுண்ணாம்புனா அதில் அதிகமாக சேர்க்கணும். ரெண்டாவது இந்த சுண்ணாம்பு, சுண்ணாம்புக்கு அடுத்தபடியாக சுண்ணாம்பு அல்லது கிளிஞ்சல்கள் என்று சொல்வார்கள், இதனை சேர்க்கணுங்க. அதுக்கு அடுத்தபடியாக கஸ்தூரி மஞ்சள் சேர்க்கணுங்க. குலதெய்வத்தில் பிரசாதமாக வழங்கியிருக்கக்கூடிய விபூதி அல்லது குங்குமத்தினை அதில் சேர்க்கணுங்க. கல் உப்பு சேர்க்கணுங்க. கொஞ்சம் பன்னீர் சேர்த்துக்கணுங்க. பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துக்கணுங்க. இதெல்லாம் சேர்த்து அந்த குழியினை நல்லா மூடிடணுங்க. மூடிட்டு அந்த குழியில மேல் பகுதியில் ஏற்கனவே ஊற வைத்திருக்கக்கூடிய நவதானியங்களுடைய விதைகளை அதில் தூவி விடணுங்க. இதெல்லாம் முடித்த பிறகு உங்கள் வீட்டில் அந்த இடத்துல ஒரு எலும்பிச்சம்பழத்தில் அதை ரெண்டாக கட் பண்ணி அதை குங்குமம் தடவி அந்த இடத்துல ஒரு சாத்வீக பலியை அந்த இடத்துல கொடுக்கணுங்க. அதே மாதிரி உங்களுடைய ஒரு வெண்பூசணி வாங்கி அதை எட்டு பாகங்களாக கட் பண்ணி அந்த எட்டு பா அந்த எட்டு பாகத்திலையும் குங்குமம் தடவி உங்களுடைய மனை அல்லது வீட்டினுடைய எட்டு திசைகளிலும் அதை வைக்கணுங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு தேங்காய் வாங்கி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க அல்லது அந்த மனையில் வந்திருக்கக்கூடியவர்களுடைய அனைவரையும் க எல்லாவற்றையும் தலை சுற்றி அதை முச்சந்தில போட்டு உடைச்சிடணுங்க. இந்த எட்டு விதமான வெண்பூசணியும் அதற்கு பிறகு எடுத்து மறுநாள் எடுத்து அதையும் முச்சந்தில போட்டுறணுங்க. இவ்வாறு செய்யும் பொழுது இந்த பரிகாரம் மிக அற்புதமாக அந்த தோஷத்தினிலிருந்து உங்களை காப்பாற்றும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைங்க. ஆக இந்த எளிய பரிகாரத்தை நீங்களே செஞ்சுக்கிட்டு நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் என்றென்றும் பெருமகிழ்ச்சியோடும் பேரானந்தத்தோடும் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க மகிழ்ச்சியுடன். அடுத்ததொரு இனிய பதிவினில் சந்திப்போம். நன்றி.